ஒரு உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. ஒரு லோன் வருதுன்னு பெத்தவகிட்ட சொல்லி அதை வாங்கி போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோன்றதை விட்டுப்புட்டு ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் தண்டோரம் அடிக்கிறான் பெத்தவளை விட்டுப்புட்டு. உனக்கு சம்பாதிச்சு போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவனை பெத்ததுக்கு பதிலாக 4 கறவை மாடை பெத்திருந்தா கூட பாலை கறந்து ஊர் முழுக்க வித்திருப்பேன். அம்மிகள் ஆட்டுக்களை பெத்திருந்தா கூட அதில் மாவாட்டியாவது வித்து வியாபாரத்தை பார்த்திருப்பேன். நான் படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்?
அம்மா என்னம்மா புலம்பிக்கிட்டே இருக்க? சாப்பாடு எடுத்து வைக்கலையே நீ? வேலைக்கு மணி ஆயிடுச்சுமா.
ஆமா, உனக்கு சோறு போட்டு இப்படி தூரம் ஆளாக்கி வளர்த்து என்ன பிரயோஜனம்?
என்னம்மா காலையிலே கத்திக்கிட்டு இருக்க?
ஏண்டா இப்படி உன் ஆபீஸ்ல இருந்து லோன் கொடுக்குறாங்கன்னா என்கிட்ட சொல்லியிருந்தா மொத்த லோன் நம்ம வாங்கியிருக்கலாம்ல. ஊருக்குள்ள உள்ள எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியால?
ஏம்மா இது சுய உதவி குழுமா, இது நமக்கு மட்டுமே சுயமா உதவிக்கிற குழு கிடையாது.
உன்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எல்லா செலவும் பண்ணது நானு. ஆனா விசுவாசம் ஊர்ல உள்ளவங்களுக்கா?
ஏம்மா நானே அங்கே வேலை தாம்மா செய்கிறேன், எனக்கு என்னம்மா அங்கே காசு சும்மாவா கொடுக்குறாங்க? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
உங்க அப்பன் தான் அப்படின்னா நீ அதுக்கு மேலதானே இருப்ப. உங்களையெல்லாம் திருத்த முடியாது, திருத்தவே முடியாது.
இப்போ சோறு பொரியே இல்லையா? நான் கடையில் சாப்பிட்டுக்கவா?
வந்து போட்டு தாரேன்.
என்னம்மா லோனு காலைல ரெடி ஆயிடுச்சே என்ன?
10 பேர் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, அப்போனா அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்லிடுமா, இன்னைக்கு மதியானம் வந்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலமே அக்கௌண்ட்டில் ஏறிடும்.
ம்
Bank passbook, photo, Aadhaar card, ration card எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துரு.
ம் சரி.
ஏ அடுத்தவங்களுக்கு 10 காசு செலவு பண்ணுறதுன்னா ஏன் தான் எங்கள் அம்மா அழுவுதுன்னு தெரியல. சொந்த காசை செலவு பண்ணுறது தான் வலிக்குது, அடுத்தவங்க காசும் அடுத்தவனுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்குதே. என்ன பிறப்புனே புரிய மாட்டேங்குதே.
என்னடா இது, நான் போன தடவை வந்திருந்தப்ப தண்ணி தேங்கி இருந்துச்சு, அது இன்னும் அப்படியே இருக்குது. இதை ஒரு மண்ணள்ளி போட்டு ஒரு மூடுவான், ஏதாவது ஒன்று பண்ணுவான். சின்ன பிள்ளைங்க இருக்கு, விழுந்துடாதுங்களா. என்னடா குடும்பம் நடத்துறீங்க நீங்க?
ஏம்மா அது இப்ப வந்த மழைம்மா.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்துருப்பா, நீ சொல்லுவ.
அவளை குறை சொல்லனா இதுக்கு தூக்கம் வராது, இதை குறை சொல்லனா அவளுக்கு தூக்கம் வராது. ஒரு வாரம் இனி நம்ம பெண்டு கிளிய போது போ. பார்த்து இறங்குமா, இறங்கு, வீடு வந்துருச்சு.
எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது பாரு. இதுலலாம் ஈ கொசுன்னு உக்காந்து முட்டையை கிட்டைய போட்டுச்சுன்னா இனி கொசு கடிக்காதா? ராத்திரி டெங்கு டொங்குன்னு எல்லாம் வராதா?
சரி சரி, வாமா வாமா, உள்ள வாமா. உமா, அம்மா வந்துட்டாங்க.
ம் யோ, நான் அத்தனை தடவை சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னா உனக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். அவங்களுக்கு நான் சோறும் ஆக்கி போட மாட்டேன், ஒன்றும் ஆக்கி போட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். நீ பாரு, உனக்கு என்ன பண்றேன்னு பாரு.
மருமவளே,
அத்தை வாங்கத்த வாங்கத்த, இப்பதான் உங்களுக்கு வரணும்னு வழி தெரிஞ்சுதா? அண்ணி வீட்லயே போய் இருந்துக்கிட்டீங்க.
அடி பாவி, இன்ன வரைக்கும் என் அம்மா வீட்டுக்கு வரக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அந்த கத்து கத்துனா, இப்ப எங்க அம்மாவை பார்த்தோன்னே இந்த நடிப்பு நடிக்கிறா.
என்னத்த ஒழுங்கா சாப்பிட்றீங்களா இல்லையா? உடம்பு என்ன இப்படி அழைச்சு போய் கிடக்குது?
அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன வயசாகி போச்சு அதான்.
பைய கூட நீங்க தூக்க கூடாதா? அத்தையை தூக்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அத்தை பைய கொடுங்க, பைய கொடுங்க, நான் எடுத்துட்டு போய் வைக்கிறேன். ஐயோ, போன மாமியார் கிழவி அப்படியே இருக்க வேண்டியதானே புள்ள வீட்டில், அதை விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு வருது.
பரவாயில்லையே, நான் கூட நினச்சேன் வீடெல்லாம் எப்படி வச்சிருக்காளோ என்னமோன்னு. வீட்டெல்லாம் நல்லா தான் நீட்டாக வச்சிருக்கா.
அவளை நீ தான் மெச்சுக்கணும். இந்த வீட்டில் காலையில் எந்திரிச்சது வந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் மொத்த முறவாசல் பண்ணுறதும் நான். பேர் அவளுக்கா? ரைட்டு. என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தால் அந்த ஒரு வாரம் தான் நமக்கு லீவு, ரெஸ்ட்டு. இல்லைன்னா மொத்தம் 365 நாள் நம்ம உயிரை போட்டு எடுத்துருவா, அதை பண்ணு இதை பண்ணுன்னு.
அத்தனை தடவை சொல்லி உங்கள் ஆத்தால கூட்டிட்டு வரல. இரு இரு, உனக்கு வச்சுக்கிறேன் இரு.
என்னம்மா அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க? தண்ணி எடுத்துட்டு வா.
அத்தை இந்தாங்க அத்தை தண்ணி.
என்ன சுடுதண்ணியா பச்சை தண்ணியா?
அத்தை சுடு தண்ணி தான் அத்தை, ஆறிடுச்சு. நீங்கள் சுடு தண்ணி தான் குடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா?
ஏன்னா அங்கெல்லாம் உங்கள் அண்ணி வீட்டில் ஃபில்டர் வாட்டர் தான். கரெக்டாக நம்ம போயிட்டு கிளாஸை வச்சு இதை அழுத்துனா போதும், அது பாட்டுக்கு தண்ணி வந்துடும். அதையே குடிச்சு குடிச்சு இங்கே வந்து தண்ணி குடிச்சா நாக்கே செத்து போனாப்பில் இருக்குது. தண்ணி குடிச்ச மாதிரியே இல்லை.
செத்துருச்சுன்னா போய் அடக்கம் பண்ண வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு இங்கே நம்மள அடக்கம் பண்ண வந்துட்டா. சரி விடுங்க அத்தை, அடுத்த தடவை வரும்போது ஃபில்ட்ரு வாங்கி வைக்கிறேன்.
ம் என்ன துணியெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ கொடுக்குறாங்க அத்தை. நம்ம ஊர்ல என்ன தவிர வேற யார் நல்லா துணி தைக்கிற ஆள் இருக்கா?
ஆமாம், உன் பெருமை நீ தான் மெச்சிக்கணும் பீத்திக்கணும். அன்னைக்கு என் புள்ள ரெண்டு துணி கொடுத்தான்னு சொல்லி நீ தச்சு கொடுறீனத்துக்கு எப்படி தச்சு கொடுத்துருக்க? கை ஒரு பக்கம் இருக்குது, கால் ஒரு பக்கம் இருக்குன்ற கணக்கா இருக்குது. என் புள்ள துணியே வம்பா போச்சு, இவகிட்ட கொடுத்ததுக்கு பதிலாக நான் வேற யார்கிட்ட கொடுத்துருக்கலான்னு சொல்லிட்டு அந்த புலம்பு புலம்புற.
ம் காசு கொடுத்து தைக்கிறவங்க 1000 பேச்சு பேசுகிறாளுங்க. இது ஓசிலே தைக்கணும் மங்களம் பாடணும்னா அப்புறம் அப்படித்தான் வரும்.
என்ன
இல்லை அத்தை, அன்னைக்கு ஓவர் துணி ஆர்டர் அத்தை, அதான் அதில் இது எதுவும் எசக்க பெசக்க மாறிடுச்சே என்னவோ.
இன்னைக்கும் ஒரு வேலை செஞ்சாலும் திருத்த செய்யணும். ஏதோ நாலு பேர் நம்மளை வந்து திருத்துற அளவுக்கு செய்யக்கூடாது.
போன தடவை தான் மிஸ்டேக் ஆகி போச்சு அத்தை. இந்த தடவை நான் நல்லா தச்சு தந்துடுறேன் அத்தை.
ஒரு பானை ஜோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. ஒரு துணி கொடுத்தாலே அதை நீ கிழிச்சு நாஸ்தி ஆக்கிடுவ. இதுல இன்னும் தடவை வேற துணி எடுத்து கொடுக்கணுமே.
ம்
ஊர்ல அக்காலாம் நல்லா இருக்காங்கம்மா?
ஆ நல்லா இருக்காங்கடா. தீபாவளிக்கு தான் எல்லாம் வாரேன்னு இருக்காங்க.
வரட்டும் வரட்டுமா.
அதுவும் இல்லாமல் மாமன்கிட்ட அந்த துணி வேணும் இந்த துணி வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னன்னே ஒன்றும் புரியல. நீங்கள் கேட்கறது லேகங்கா கோகங்கான்னுங்க. அதான் சரி நான் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் மாமனுக்கு போனை போட்டு தாரேன், நீங்கள் பேசி உங்கள் மாமன்கிட்ட கேட்டுக்கங்கன்ட்டேன்.
சம்பாதிக்கிறதே என் அக்கா பிள்ளைங்களுக்கும் என் பிள்ளைங்களுக்கும் தானே. அவங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
சரி இருமிக்கிட்டு கிடக்க, இந்தா தண்ணியை குடி.
இருங்கட்டா அத்தை.
அவ இரும்பல பொறாமையில பொங்கிட்டு இருக்கா. அது தெரியாம எங்க அம்மா பாட்டுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குது பாரு.
சரிங்க அத்தை, சாப்பாடு இருந்தால் 5 நிமிஷத்தில் ஆயிடும். நீங்கள் மேலே போய் படுத்துருங்க அத்தை, போங்க.
சரிடி, பையில மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். தலை நிறைய தலையை சீவிட்டு வையி. அப்புறம் பிள்ளைங்களுக்கு தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து கொடு. எங்கள் பிள்ளைய ஆளையே காணோம்.
அவள் எங்கே வீடு தங்குறா? எங்கிட்ட எங்கிட்ட சுற்றிக்கிட்டு இருப்பா, வருவா பொழுது சாஞ்சு.
ஆமாம், பொம்பளை பிள்ளை இப்படி வெளியே விட்டுக்கிட்டு ஆடு. உனக்கு என்னைக்கு இந்த மிஷினை கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க வீட்டு வேலையை பார்க்க நேரம் இருக்கு? ஏண்டி இந்த வெளியே அவ்வளோ குளிப்பறிச்சு தண்ணி நிறைஞ்சு கிடக்குது. அது ஒரு மண்ணள்ளி போடுவான், வாசலை நேர் பண்ணி விடுவோம். உனக்கு ஏதாவது ஒன்று இருக்குது? ஆ? பிள்ளைங்க விழுந்தா என்ன பண்ணுறது? இல்லை கொசு வந்தா என்ன ஆகுறது?
கிளம்பி வந்தோடனே ஆரம்பிச்சிட்டா.
ஆ?
ஏங்க அத்தைக்கு மேலே விரிச்சு விட்டுட்டு வாங்கங்க, அத்தை கொஞ்ச நேரம் தூங்கட்டும்.
சரிம்மா சரி. அம்மா வாமா, அம்மா வா.
நல்ல பையன், நல்ல மருமவ.
ஏரியா உங்கள் அம்மா சொல்லுதுன்னு உங்கள் அக்காவுக்கும் உங்கள் அக்கா குடும்பத்துக்குன்னு துணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்த, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன், மனுஷியாக இருக்க மாட்டேன்.
எப்படி நீ ஒழுங்கா மனுஷியா இருந்து இப்ப மனுஷியா இருக்கிறதுக்கு? அப்பயும் இப்பயும் எப்பயும் ஒரே மாதிரி தானே இருக்க.
அடே தம்பி அழகு சுந்தரம், ஏண்டா நேற்று உன் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன்டா.
என்னம்மா? அதுக்கு என்னப்ப?
இல்லடா, உன் பொண்டாட்டிக்கு லோன் வருதுல்ல.
ஆமா, அப்ப அதுக்கு என்ன?
ஆமாண்டா, உன் தங்கச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதுவும் அந்த ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லாத புருஷனை கட்டிக்கிட்டு. இந்தா அவங்க மாமியார் வேற வருதான், வந்துச்சுன்னா ஊருப்பட்ட செலவு. தீபாவளி வேற வருது, ஆயுத பூஜை வருது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காடா.
அதுக்கு என்ன பண்ணலாம்? லோனை வாங்கி அப்படியே கொடுத்துடலாமா?
அத்தாடி, இவன் எங்கிட்ட இருந்து வந்தான்னு தெரியலையே.
அதானே பார்த்தேன், ஜோலியும் குடுமியும் சும்மா ஆடாதுன்னு அப்பயே தெரியும். என்னடா என்னைக்கு வீட்டை விட்டு எங்கிட்டும் போகிறதில்ல, நேற்று இங்கிட்டு தலை சாஞ்ச உடனேயுமே வீட்டை பூட்டி விட்டு ஓடுனீங்கனாலே ஏதோ காரணம் இருக்குன்னு நினச்சேன், இப்போதானே தெரியுது. இங்கே இருங்க, ஏற்கனவே உங்கள் பிள்ளைக்கு லோனை வாங்கி கொடுத்துப்புட்டு நான் லோன்னு அலைஞ்சு திரிஞ்சு லோனை கட்டிக்கிட்டு இருந்தேன். மறுபடியும் லோனை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்ட்டு ஏதாவது வந்தீங்கன்னு வைங்க, மனுஷியாக இருக்க மாட்டேன். போனா போகுது நம்ம பாப்போம்னு சொல்லித்தான் உங்களை வீட்டில் வச்சு சோத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்த்தீங்க, புள்ள வீட்டுக்கே போய் தின்னுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன், அனுப்பி விட்டுருவேன். அங்கே போனால் 10 நாளானாலும் சோறு போட மாட்டா அவ, தெரியுமில்ல. சோறுக்கு ஒழுங்கா தின்னுபிட்டு இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லையா கிளம்பி போய்கிட்டே இருங்க. உங்களுக்கெல்லாம் ஆக்கி கட்டணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது.
அடியே
யோ என்னையா என்ன என்ன
எம்மாடி, நான் அதை ஒன்றும் லோன் கொடுக்க சொல்லல. லோன் வர்றதில்ல, 10 பேருக்கு வருதுல்ல, அவளோடையும் 10ஓட 11 அவளையும் சேர்த்து விடேன்னு சொன்னேன்.
அப்ப மட்டும் யார் கட்டுவா அந்த லோனை? நான் தானே கட்டணும்.
இல்லம்மா, நான் கேட்டம்மா, நானே கட்டிக்கிறேம்மா, லோன் மட்டும் வாங்கி கொடுக்க சொல்லுமா அப்படின்னாமா, அவ கட்டிக்குமாமா.
ஏங்க லோன் ஆஃபீஸர்லாம் பேச்சு வாங்க முடியாது. லோனு வாங்கணும் ஒழுங்கா கட்டுறது வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது. அவ ஒரு நாள் கட்டுவா, அதுக்கப்புறம் எங்களை கட்டுன்னு எங்க தலையோட விடிய வைப்பா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
மடி, நீ தான் குழு தலைவி, கொஞ்சம் பார்த்து பண்ணலாம், நீ சொன்னா கேட்டுப்பாங்க.
லோன் கொடுக்கறது எங்க அப்பா தான், சொன்னோனையும் கேட்டுக்கிறதுக்கு.
சரி விடு விடு, சேர்த்து விடு சேர்த்து விடு. ஆமா, அதுவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு துணி தைச்சுக்கிட்டு.
ஆமா, துணி என்ன ஓசியில தச்சு கொடுக்குறா? ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பில்லு 350 450ன்னு வாங்குறாளாம்மா. நம்ம போய் ஒரு நாள் முழுக்க வேலை செஞ்சா கூட அவ்வளோ சம்பாத்தியம் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்பதான் பேசுறீங்க பேச்சு. எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் இல்லை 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 இல்லைன்னு தான் மங்களம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. அவ்வளோ சம்பாதிக்கிற பணத்துல எங்கிட்டு தான் கொண்டு போய் வைக்கிறான்னு தெரியல. ஒருவேளை குழி பறிச்சு காசெல்லாம் போட்டு புதைச்சு பாதுகாக்கிறாளா என்னவோ தெரியல.
இல்லம்மா, நிறைய பேர் துணியை தச்சுப்புட்டு காசே கொடுக்கறது இல்லம்மா. பாவம் அவ.
ஒழுங்கா துணி தச்சு கொடுத்தா காசு கொடுப்பாங்க. ஏதோ இவ பழகுறதுக்கு அடுத்தவன் துணியை போட்டு கிழிச்சா எவன் காசு கொடுப்பான்?
பாவம்மா, ஒரே ஒரு தடவை மட்டும் லோன் வாங்கி கொடுமா. தீபாவளி வேற வந்துருச்சு, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா.
சரி விடு, நம்ம கிட்ட காசு கேட்காம அவளா லோன் கட்டிக்கிறேன்னு தானே கேட்கறா, வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுப்பேன். லோனு கீனு அவ கட்டலைன்னு வைங்க, அடிச்சு அப்படியே பத்தி விட்டுருவேன். தெரியுமில்ல என்னைய பத்தி?
ஏண்டா இவளுக்கு வாயா வண்ணா தாலியாடா, எதுக்குடா இந்த கத்து கத்துறா? பாம்பு காது, ஏதாவது ஒண்ணு பேசுனா போதும் அப்படியே ஒட்டி கேட்டுக்கிட்டு வந்துடுறா.
என்னங்க சத்தம்?
என் மருமவ தங்க கம்பின்னு சொன்னேன்.
வாடா வாடா, வா வா. ஏண்டா உனக்கே இது ஓவரால? நேத்தே அடிச்சு அடியில பஞ்சர் ஆகி போய் கிடக்குறேன், வேலைக்கு போலாமா? கடுப்பேத்தாதடா.
என்ன மேஸ்திரி, வேலைக்கு போகணும், நாளைக்கு ஆயுத பூஜை வேற இருக்குதுன்னு வேக வேகமா வந்தா இப்படி பண்றீங்க, மூட் அவுட் பண்றீங்க. போங்க மேஸ்திரி.
வேலை இருக்குது வாங்கடான்னு சொன்னா ஒருத்தன் வர்றது கிடையாது. வேலை இல்லாத நேரத்துல தான் நான் வரேன் நீ வரேன்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்க.
எப்பா பத்திரகளிய காலம்னு சொன்னாங்கய்யா, லோன் எதாவது கொடுக்குறாங்களாமா? லோன் எதுவும் வாங்குவோமா?
எதுக்குமா லோனு அது இதுன்னு?
இல்லப்பா, 500 500 ரூபா தான் வாரம் கட்டுறது, அதை கூட நான் கட்டிக்குவேன். நீயும் வீடு கட்டணும் அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிற இந்த நேரத்தில் கிடைக்கிற பணத்தை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல.
வாங்கிட்டு வந்து கொடு, உன் புருஷன் நல்லா குடிச்சிட்டு ஆடட்டும்.
இல்லைப்பா, உனக்காக தான் சொல்கிறேன்.
சரி என்னமோ பண்ண.
நான் பத்திரகாளி அக்கா அவங்க எல்லாருமே தான் வாங்குறாங்க. சரி வாங்கும்போது எதுக்கு விடணுமேனு பார்த்தேன். என்னப்பா கூப்பிட்டி?
அத்தாடி, அம்மா பார்க்கல, பார்த்து இருந்துச்சு இன்னைக்கு அவ்வளோதான்.
ஏன்பா எதுவும் கூப்பிட்டியா?
நான் எதுக்குமா கூப்பிடுறேன், நான் என்னத்தை கூப்பிட்டேன்? சரி காப்பி எதுவும் வைமா.
சர்க்கரை இல்லைன்னு சொன்னேன்ப்பா.
அது இது இல்லைன்னா முன்னாடியே சொல்லவும் மாட்டேன் ஒன்றும் மாட்டேன். ஏதாவது கேட்கும்போது அது இல்லை இது இல்லைன்னு. ஏதாவது இல்லைன்னா முதல்ல சொல்லு. இல்லையா ஒரு இதுல என்னென்ன இல்லைன்னு எழுதியாவது கொடு, நான் டவுன்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வரேன். என்னத்த சொல்றதுன்னு தெரியல போ.
நானும் கையில் 10 காசு வந்துச்சா அந்த மனுஷன் எடுத்துக்கிட்டு ஓடிடுறாரு. இல்லைன்னா பொய் சொல்லி நம்புற மாதிரியே ஏமாத்துறாரு. நான் என்ன பண்ணட்டும்?
ஏ யாரும் இல்லை, சீக்கிரம் கொடு.
ஐயோ ஆள் வராங்க.
ஷோ, எங்க இருந்துடா வாரீங்க?
எங்கம்மா மாப்பிள்ளை வந்துட்டாரா? பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சாப்பிட்டீங்களா?
சமைப்போன்னு பார்த்தேன், உடம்பெல்லாம் ஒரே டயர்டாக இருக்கா. அதான் சரி கடையில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். அதான் அவர் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காரு.
சரி சரி சரி, வாங்கி சாப்பிடுங்கம்மா.
என் நாத்தனார் எங்க?
உள்ள இருக்காமா? குடுக்கட்டா பேசுறியா?
உன்கிட்ட பேசிட்டு அவகிட்ட பேசலன்னா எதுவும் நினச்சிக்குவா, கூடு.
மருமவளே, ஏ உமா, ஏ உமா.
கிளவி வேற ஒரு வேலை வெட்டி பார்க்க விடாது. சும்மா நொய்யி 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 நொய்யின்னு உமா குமான்னு கூப்பிட்டே சலிக்கும். நேரத்துக்கு சமைச்சும் கொடுக்கணும், இதுக்கு புழுக்க வேலையும் பார்க்கணும். வந்ததுலேருந்து 100 வாட்டி சொல்லிருச்சு உமா உமா உமான்னு. இந்த வந்துட்டேன் அத்தை.
நம்பிக்கிட்டு சொல்லிட்டேம்மா, அக்காவுக்கு எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுக்கணும்னு. அவன் துணியெல்லாம் எடுத்து தரேன்னு சொல்லிட்டான். தீபாவளிக்கு முன்னையே வந்துருங்க, ஒரு வாரம் இருக்கையே, சரியா?
ஊர் உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் என்னென்னமோ வருது, இதுக்கு ஒன்று வந்து தொலைய மாட்டேங்குதே. காசு அழிக்கணும்னே அங்கேருந்து கிளம்பி வருது. அத்தை கூப்பிட்டீங்களா?
இந்தா, உன் அண்ணி சின்ன பொண்ணு பேசுறா, பேசு.
அண்ணியா? அண்ணிக்கிட்ட பேசியே எத்தனை நாள் ஆகுது. கொடுங்க கொடுங்க.
உனக்கு உங்க வீட்டுக்கு பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்கு, இதுல உன் அண்ணிக்கிட்ட பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்கு? பேசு.
அண்ணி நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆமா, ஃபோன் பண்ணாதான் நல்லா இருக்கீங்களா இதெல்லாம் விசாரிப்ப. நீ ஏன் ஃபோன் பண்ணி பேச மாட்ட? ஆ?
என்ன நீ பண்ணுறது, சுத்தமாக வேலையே இல்லை உங்கள் தம்பிக்கு. நான் ஒரு ஆள் தான் வேலை. நானும் என்ன தான் பண்ணுறது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு துணியை தச்சு கொடுத்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, என்னைக்கு தான் உன் வாயில இருக்குன்னு வந்திருக்கு, இருந்தாலும் இல்லைன்ற வார்த்தை தான் வருது.
ஏன் தம்பிக்கு வேலை இல்லையா? எப்ப ஃபோன் பண்ணாலும் வேலை இருக்கு வேலை இருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்றான். நீ என்ன வேலை இல்லைன்ற?
அதானே, எல்லாம் விசாரிச்சுட்டு தானே வருவாளுக. தினமும் ஃபோன் பண்ணி பேசுறியா நீ? நம்ம கேட்டால் அந்த ஆள் எங்கள் அக்கா கிட்ட பேசிய வருஷ கணக்காகுது மாத கணக்காகுதுன்றாரு. ஆனால் டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ம், வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்குது அந்த ஆளுக்கு.
லைன்ல இருக்கியே என்ன?
இருக்கேன் நீ இருக்கேன், டவர் கிடைக்கல போல இருக்கு.
இன்ன வரைக்கும் நானும் அதே போன்ல தான் பேசினேன். எனக்கு டவர் கிடைச்சது, உனக்கு கிடைக்கலையா?
அது ஒன்றும் இல்லத்த, வீட்டுக்குள்ள ஒரு சில நேரம் கேட்கும், ஒரு சில கேட்காது. அதான் விட்டு விட்டு கேட்குது. அண்ணி தீபாவளிக்கு வந்துருங்க நீ, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே.
நீ சொன்னாலும் சொல்லினாலும் இந்த வருஷம் தீபாவளி அங்கதான்.
அதானே, ஆக்கி கொட்டுறதுக்கு தான் நான் இருக்கேனே.
துணியெல்லாம் எடுத்து வைக்கிறோம் வாங்கன்னு சொல்லு, அப்பதான் அவளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
அண்ணி உங்க தம்பி உங்களுக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. காசு இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறது, கடன் பட்டாவது உங்களுக்கெல்லாம் செய்யணும்னு நாங்கள் செய்கிறோம். வாங்க அண்ணி, வராமல் இருக்காதீங்க.
கண்டிப்பா வந்துடுறேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் வராம இருப்பேனா? அதுவும் இல்லாம தம்பி அப்பயே போன்ல சொல்லிட்டான், அக்கா துணியெல்லாம் எடுத்து வைக்கிற தீபாவளிக்கு ஒழுங்கா வந்துரு, போன வருஷம் வராம இருந்த மாதிரி இந்த வருஷத்துல வராம இருக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டான். அதனால நான் வந்துடுறேன்.
ஓஹோ, குடும்பமாக அப்போ எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு தான் எல்லாம் பண்ணுறீங்க. எனக்கு தான் ஒன்றும் புரியலை. ம்,
உமா, சமையல் வேலை முடிச்சிட்டியா?
சமையல் வேலை முடிக்கிறது இருக்கட்டும், இன்னைக்கு வா உன்னைய முடிச்சிடுறேன்.
போன் பேசிக்கிட்டு இருக்க?
என் அண்ணிக்கிட்ட தான்.
அப்படியா? அக்கா நல்லா இருக்காமா? பேசிய மாச கணக்கு ஆகி போச்சு.
ரொம்ப நடிக்காதீங்க.
போன கொடு, அக்கா கிட்ட ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்.
இந்தாங்க பேசுங்க. அது என்ன கையில பையி?
அதுவா, அது வந்து அம்மா இப்போ உடம்பு சரியில்லைன்னுச்சு, அதான் கறி எடுத்துட்டு வந்தேன் குழம்பு வைக்க.
ஓஹோ, சரி சரி சரி.
அம்மா தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதுதான் காசு கொடுத்துச்சு, நான் ஒன்றும் கொடுக்கல.
ஓஹோ, உங்க அக்கா கிட்ட வருஷ கணக்கா கழிச்சு பேசுறீங்கல்ல, பேசுங்க. அவனே வாயை திறந்து அண்டை புழுகு ஆகாச புழுகு புழுகுறானே. இன்னைக்கு இருக்கட்டும், முதல்ல சமையல் வேலையை முடிக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த ஆளை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.
அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் உட்காந்துருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா கறி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுச்சுக்கா, அதான் போய் கறி எடுத்துட்டு வந்தேன்.
சரிடா சரிடா, பாவண்டா, அது ஏதோ ரெண்டு துண்டு தான் சாப்பிடும், அதுக்கு மேல சாப்பிடவும் முடியல இப்பெல்லாம் பழைய மாதிரி எல்லாம்.
ஆமாக்கா, அதான் தீபாவளிக்கு எல்லாரும் வந்துருங்க, துணியெல்லாம் எடுத்து வச்சிடறோம். உமா வேற ஒத்த காலில் நிக்கிறா. என் நாத்தனாருக்கு நான் தான் துணியை எடுத்து கொடுக்கணும், 10,000 இருந்தாலும் சரி 20,000 இருந்தாலும் சரி, அப்படி எடுக்கணும் இப்படி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த லோனு கூட வருதாம்ல, அதனால இந்த வருஷம் தீபாவளி நம்ம வீட்டில தான், சரியா?
சரிடா, வந்துடுறேன்டா.
சரிக்கா, ஒரு வாரம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து சேருங்க, நல்லா இருந்து சாப்பிட்டு வச்சு போகலாம்.
சொல்லிட்டல, வராம இருப்போமா, வந்துடுறோம் வந்துடுறோம். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்குது.
என்னக்கா வேணும்? சீயக்கா இருக்கா? எங்கக்கா இப்பெல்லாம் யாருக்கா சீயக்கா போடுறா? எல்லாம் ஷாம்பு அது இதுன்னு போயிட்டாங்கக்கா. சரி, என்ன ஷாம்பு இருக்கு? ஒரு நிமிஷம் இருங்க. சீக்கிரம் வா. அக்கா. சொல்லுங்க. சொல்லுங்க. ஷாம்பெல்லாம் தீந்துருச்சு போல இருக்கு, ஆர்டர் போடணும். இன்னைக்கு சாயங்காலம் வாங்கிக்கலாமா? சரி. சரி, வேற எதுவும் வேணுமாக்கா? இல்ல, வேற எதுவும் இல்ல. அறிவு கெட்டவனே, இப்படிதான் படக்குன்னு வந்து புடுங்குவியா? பயந்தே போயிட்டேன். அண்ணே உங்களுக்கு?
இல்ல, எதுவும் இல்லை, நான் இந்த பக்கம் சும்மாவா வந்தேன்.
எப்ப அந்த அக்கா வரும்போது இந்த அண்ணன் பின்னாடியே வருதே, என்ன இருக்கும்? ஏதாவது இருக்கும். ஆள் அங்கங்க நிக்குது, நான் கையில எல்லாம் கொடுக்க முடியாது, கீழே போட்டதான் எடுத்துக்கோ.
Okay okay. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சே, சூப்பராக இருக்கே. இந்த மாதிரி வீடு கட்டினா செம்மையாக இருக்கும். நம்ம ஊரில் யாருமே இந்த மாதிரி கட்டல. அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ட்ரீஸ்லாம் வச்சாலும் செம்மையாக இருக்குமே. இதே மாதிரி கொடுத்துடலாம்.